தான் மட்டும் 2 தடவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு, ஆனால் தன் மகள்களுக்கு 40 வயசு ஆகியும் கல்யாணமே பண்ணி வைக்காத 2 பிரபலங்களை பார்க்கலாம். கமல்ஹாசன் நடன கலைஞர் வாணி கணபதியையும் நடிகை சரிகாவையும் கல்யாணம் பண்ணி டிவோர்ஸ் பண்ணாரு. நடிகை கௌதமியை பார்ட்னரா வச்சுட்டு அவங்களையுமே பிரேக்கப் பண்ணாரு. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவரோட 2 மகள்களுக்குமே இன்னமும் கல்யாணம் ஆகல. 39 வயதான ஸ்ருதிஹாசன் ஆல்ரெடி 2 முறை லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல இருந்து பிரேக்கப் பண்ணாங்க. இப்போ கல்யாணம் எப்பன்னு கேட்டா கொந்தளிக்கிறாங்க.
ஏன் கல்யாணத்துக்கு நீங்க காசு கொடுக்குறீங்களா? எதுவும் இல்லல்ல, பின்ன கேட்காதீங்க.
பாக்யராஜ் அவர்கள் 1981 நடிகை பிரவீனாவை காதலித்து கல்யாணம் பண்ணாரு. 1983 பிரவீனா மஞ்சள் காமாலை வந்து இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நடிகை பூர்ணிமாவை ரெண்டாவதா காதலித்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அப்படி இருக்கும் பட்சத்தில் இவரது மகளான சரண்யா யாரையோ காதலிச்சு ஏமாந்து போயிட்டாங்களாம். காதல் தோல்வியால 3 முறை தற்கொலைக்கெல்லாம் முயற்சி பண்ணியிருக்காங்களாம். அதெல்லாம் கடந்து இப்போ ஃபேஷன் டிசைனிங் பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஆண் குழந்தைய தத்தெடுத்து வளர்த்துட்டு வராங்கன்னு சொல்றாங்க. ரகசிய கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆனா இதை பத்தி பாக்யராஜ் குடும்பத்தினர் எதையுமே வெளிக்காட்டிக்கல.